வணக்கம் மக்களே, நான் UNGAL DRIVER Surya. So இன்றைக்கி நான் போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மாசாணியம்மன் கோயிலுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். ஸோ அந்த கோவிலை பற்றி நானுமே கேள்விப்பட்டேன், போனது கிடையாது. இதுதான் எனக்கும் ஃபஸ்ட் டைம். ஸோ நான் பார்த்ததை நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். உண்மையிலே போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கோவில் வேறு லெவலில் இருந்துச்சு. உண்மையிலே நான் போனதுக்கு வந்து விரும்பி போன கோயில் வந்து இந்த கோவில். ஆனால் அது போகிறதுக்கு முன்னாடியே பக்கத்தில் நம்ம ஃபேவரட்டான ஒரு கடை, நைன்டிஸ் கடை, உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு. நான் ஒரு பத்து பாக்கெட்டை வாங்கி போட்டேன், என்னோடய டீம் நிறைய பேர் இருக்காங்கன்னு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது காலை கழுவிட்டு தான் போகணும். கழுவாமல் உள்ளே போனால் என்னடா நடக்கும் அப்படின்னு கேட்டால், ஒரு தடவை கழுவாமல் உள்ளே போய் பாருங்கள். ஆனால் இந்த கோவிலுடைய இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா அந்த மிளகா தான். நம்ம ஊரில் வந்து மிளகாய்க்கு ரேட்டு இல்லைன்னு சொல்லி விவசாயிகள் காற்று கிடப்பீல்ல, இங்கே அந்த பிரச்சனை கிடையாது. அரைச்சி பிடுங்கி நேராக இங்கே வந்து வச்சுருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே மிளகா நல்லா சேல் ஆகுது. எதுக்குன்னு பின்னாடி சொல்கிறேன், நிறையா பேருக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ல வந்துட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு சில விஷயங்கள் தெரியல. இந்த மஞ்சளை போட்டது, அந்த பூட்டை தொங்கி தொங்க விட்டது, இது எதுக்குன்னு காரணங்களை நான் வந்து தெரிஞ்சுக்கவும் இல்லை. ஏன்னா கேட்டோம்னா கேட்காத கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு யார்ட்டையும் கேட்கறது இல்லை. ஃப்ரீ தரிசனம் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு. சரி, நம்ம வாட்டில் போய் சாமியை கும்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் விறுவிறுன்னு உள்ளே போயாச்சு. நான் போன நேரம் என்னன்னு தெரியல, எல்லாம் கூட்டமாக வந்துருச்சு. பார்த்தா ரெண்டு பக்கமும் லேடிஸ் கூட்டம் தான்.
யார் இந்த முயல்?
சாமி அங்க இருக்கு, இங்க பார்த்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கியே.
நம்ம மானங்கட்ட மைண்டு சும்மாவும் கிடக்க மாட்டேங்குது. இன்னொரு விஷயம், இந்த கோவிலுக்குள்ளே மொபைல் அலோடு, பட் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. நான் தெரியாமல் தான் எடுத்தேன். அப்புறம் கடைசி நேரத்தில் அந்த அக்கா என்னை பிடிச்சி நாலு கேள்வி கேட்டாங்க. தம்பி எல்லோரும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீ மட்டும் என்னப்பா ஒளிஞ்சு நின்று எடுக்கிறியா அப்படின்னு அந்த அக்கா தான் கேட்டாங்க. உண்மையிலேயே சாமி பார்க்குறதுக்கு அவ்வளோ தத்ரூபமாக ரொம்பவே உள்ள அந்த அதுக்கப்புறம் பக்கத்தில் போக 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 பார்த்தீங்கன்னா சாமி ரொம்பவே அருமையாக தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்மளும் வந்ததுக்கு துண்ணூரை வாங்கிட்டு தலையில் ஒரு பட்டையை வேறு போட்டுட்டு நல்ல புள்ள மாதிரியே வெளியே வந்தேன்.